ரசூலுல்லாஹ் மரணிக்கிற நேரத்துல வச்சு செஞ்சது பாருங்க. வாழ்க்கையில எதுவும் தன் சொந்த பந்தங்களுக்கு தேடல, ஒரே ஒரு மகளை மட்டும் விட்டு செல்றாங்க, ஒன்பது மனைவிமார்கள். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில இரண்டு மனைவிமார்கள் மரணித்தார்கள். ஒன்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அடுத்தது ஜைனப் பின்து ஹுசைமா. ஜைனப் பின்து ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் பின்து ஜஹ்ஷ் ஒரு மனைவி இருந்தாங்க. ஜைனப் பின்து ஹுசைமா மரணிச்சாங்க ரலியல்லாஹு அன்ஹுமா. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? நாங்கள் நபிமார்கள், எங்களோட சொத்துக்கு யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, வாரிதாக மாட்டார்கள். மா தரக்குனாஹு சதகா, நாங்கள் விட்டு செல்வதெல்லாம் சதகா தான். எங்களை குடும்பத்துடைய செலவுகள் யார் பார்ப்பாங்க? அந்த சதக்காவை கவர்மெண்ட் நிர்வகிக்கும். நாங்க விட்டு சொல்லக்கூடிய சொத்துக்களை கவர்மெண்ட் நிர்வகிக்கும். அதிலிருந்து அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அது மட்டும் என்ன செய்யும், குடும்பத்துக்கு போகும். மற்றபடி எது என்ன செய்யாது, போகாது. அன்றாட செலவு, உடுப்பு, தங்குமிடம், இதுக்கு மட்டும் போகும். மற்றபடி எது அவர்களோட இஷ்டத்துக்கு என்ன செய்யாது, போகாது. இதுக்குள்ள யார்கிட்ட இருக்கும்? கவர்மெண்ட்ல இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹோட மரணத்துக்கு முன்னால வாராங்க. அபூபக்கர்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு அந்த சொத்தை தந்துருங்க, தந்தையுடைய சொத்தை என்ன செய்து ஜிஹாத்ல கிடைச்ச சொத்தை தந்துருங்கன்றான். அப்ப அவர் என்ன சொன்னாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது வந்து கவர்மெண்ட்னு சொல்லிட்டாங்க, உங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இதனாலே பாத்திமா ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, கவலைப்பட்டு பேசாமல் இருந்தார்கள். மௌத்தாகிற நேரம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாம்ராஜ்யத்துடைய கலீஃபா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமனார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தந்தை, நபியர்களுக்கு மிகவும் நெருக்கமான தோழர், எந்த இதையும் பார்க்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள், அதான் அவங்களுடைய உள்ளத்துல இருந்தது. வீட்டு வாசல்ல வந்து இருந்தாங்க, நின்றாங்க. நின்று அனுமதி கேட்டார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, நான் ஃபாத்திமாவை பார்க்க வேண்டும், ஃபாத்திமாவோடு பேசணும், மூத்த சுகீனமாக இருக்கிறான் பார்க்கணும்னு சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு போய் அனுமதி கேட்டான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அபூபக்கர் இப்படி வாசல்ல இருக்கிறார், உங்களை சந்திக்கணும்னு சொல்றாரு. அனுமதி கொடுக்க சொன்னாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா செஞ்சாங்க, அனுமதி கொடுக்க சொன்னாங்க. அபூபக்கர்லாம் வந்து இருந்தாங்க, வந்துருந்து சொன்னாங்க, இந்த உலகத்திலேயே எனக்கு எனது குடும்பத்தை விட மிகவும் விருப்பமானவர்கள் நீங்கள் தான். நான் என் சொத்துக்களையும் என் வாழ்க்கையெல்லாம் நான் உங்களுக்காகத்தான் என்ன செய்வேன், அர்ப்பணிப்பேன். இந்த உலக எனது குடும்பம் என் சொத்துக்கெல்லாம் உங்களுக்காக அன்றி வேற எதற்கு? அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையை மட்டும் நான் செவிமடுத்திருக்காது விட்டால் நான் அத்தனையும் உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பேன், தந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, பேசுறாங்க. பேசிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவோட திருப்தியான மனநிலையில தான் என்ன செய்தார்கள், மரணித்தார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்கள், சோதனையான ஒரு வாழ்க்கை. எல்லா வகையிலும் எடுத்து பாருங்க, ஒரு சோதனையான வாழ்க்கை.